நான் வந்து திரைப்படம் நாளைக்கு ரிலீஸ் ஆகும்போது பத்திரிக்கையாளர்னு பார்க்குறது இதுதான் எனக்கு ஃபஸ்ட் டைம் உங்களையெல்லாம் இப்படி சந்தித்து இப்படி ஒரு புட நடித்து இவர் ஒரு படையை எடுத்து இவர் படம் இயக்கி இந்த மாதிரி இருக்கணும் பத்திரிகையாளர்கள் பார்க்கணும்னு ஆண்டவனே அந்த விபத்திலிருந்து தப்பிக்க வைத்து நாம் எத்தனையோ பத்திரிக்கையையும் சரி வாழ்க்கையும் சரி டைலாக்லையும் சரி மயில் நிலையில் உயிர் திருப்பினார் அப்படிங்கிற வாசகத்தை கேட்டிருக்கோம் அந்த விபத்தில் இருந்து மீண்டு வந்து சாமானியன்ற ஒரு திரைப்படம் நடிச்சு அந்த படத்திற்கு நான் வெகுநாளா ஆவலாக இருந்த அருமைக்குரிய செங்கன் அண்ணன் இளையராஜ் அவர்கள் இவருக்கு சேர்க்கும் போது எனக்கு மிக மிக சந்தோஷம் என்னுடைய படங்கள் இன்னைக்கும் வந்து மீன் கவர்மெண்ட் பெஸ்டாகட்டும் பிரைவேட் பெஸ்டாகட்டும் லோடு லாஜி ஆகட்டும் கண்டெய்னாகட்டும் ஆட்டோ ஆகட்டும் எதுவா இருந்தாலும் எல்லோருமே இரவிலே தூக்கம் வரக்கூடாது என்பதற்காக அவங்க சொல்லக்கூடிய வார்த்தை நான் கேட்கின்றேன் இளையராஜா அவர்களும் மன்னன் அவர்களும் நானும் அந்த சேர்ந்த பாட்டை கேட்டால் எங்களுக்கு தூக்கம் வரவில்லையே ஒரு மனசு இதமாக இருக்குது என்று அந்த மாதிரி அற்புதமான பலவை கொடுத்தாங்க இசையை சேர்ந்தது தயாரிப்பாளர்களுக்கும் டயருக்கும் ரொம்ப சந்தோஷம் ரொம்ப ரொம்ப இப்போ தயாரிப்பு சொல்லும் போது நான் நிறைய படங்கள் கதை கேட்க இல்லாமல் இல்லை பட் எனக்கு செட் ஆகலை ஏன்னா நம்ம வந்து அது நடிக்கிறது நினச்சி போகலாம் நடிகனா எல்லா வயசுக்கும் நடிச்சதும் அது எந்த ரூபத்தில் தலைவர் தலைவர் இருக்கார் இருக்கார் இப்போ உலகத்துக்கே நடிப்பு சக்கரவர்த்தி நடிப்பு கற்றுக் கொடுத்தா நடிகை மாதிரி உலகத்துக்கு போய் வந்து ஒரு படத்தில் நடித்து தொடர்ந்து ஒரு பத்து வருஷம் மூணு தடவை ஜெயிச்ச ஒரு புரட்சியர் எம்ஜிஆர் அவங்கவுங்களுக்கு அவங்க உண்டான விஷயமா இருக்கணும் இப்போ உதாரணமாக தில்லானா மோகனம்மல்ற படம் உங்களுக்கு யா ஒரு காலாட்டக்காரனா அந்த படம் யா தில்லான திருவண்ணாமல் தில்லானா மோகன் படத்தில் தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் ஆயிரத்தில் ஒரு ரூபாய் படத்திலே சார் நடிச்சிருந்தால் எப்படி இருக்கும் மேட்சாங்க ஒரு தடவை வந்து டிஸ்ட்ரிப்டா சொன்னாங்க நான் தலைவர் எம்ஜிஆர்ட்ட என்ன தலைவரை இப்படி நடிச்சிட்டு இருக்கீங்க நடிங்க அப்படின்னு சொன்ன தலைவர் யோசிச்சிருக்காரு எம்ஜிஆர் அப்படியா ட்ரீட் பண்ணுவோம் ஸ்வாதி சார்ட்ட போய் அவங்கள என்ன நீங்க எல்லா படத்தையும் பழமாம ஆகிட்டு பண்ணுறீங்க ஆனால் தலைவர் எம்ஜிஆர் கேப்சர் பண்ணிருக்காங்க சுவாதி சார் சரின்னு இருக்காரு அதுக்காக ரெண்டு பேரும் ட்ரை பண்ணும்போது அந்த ரெண்டு பேர் படத்துக்கு டைரக்ஷன் வந்து ராம்னா சார் அந்த படம் புரட்சித்தலைவர் ஆக்ட் பண்ண படம் பாசம் ராமணி டைரக்ஷன் அதில் தலைவர் கிளைமாஷில் இறந்துருவாரு படம் போகலை சுரங்கம் படம் சுவாஜி சார் ஆக்ட் பண்ண தலைவர் இது மாதிரி பாட்டு பாடி அவன் பண்ணும்போது அதுவும் டைரக்ஷன் தான் முன்னாள் சுரங்கம் போகலை ஸோ புரட்சி தலைவர் மாதிரி சிவாஜி சார் ஆக்ட் பண்ணும்போது மக்கள் ஏற்றுக்கல சுவாஜி சார் மாதிரி புரட்சி தலைவர் இம்ஜியார் இப்ப ஏற்றுக்கலை இது நான் சொல்ல விளையாஷத்துக்கு முன்னேன் அப்போ அதை டிசிப்லாம் ஓடியான்னு சொன்னாங்களா சுவாய் சாத்த அண்ணா நீங்கள் நீங்களாகவே நடிக்கலாம் அது உங்களுக்காக தான் கரெக்டு தலைவர்கிட்ட போய் தலைவா நீ உங்கள் தான் கரெக்ட் சொன்னா இதை நான் கேள்விப்பட வேண்டும் அதனால் எந்த விஷயத்தில் அந்த நடித்தா நீ ஏற்றுக்கு வாங்களோ ஒத்துக்குறாங்களோ அப்படித்தான் நான் ஆரம்பத்துலேருந்து வந்திருக்கேன் நான் நடித்து கார் வாங்கணும் மந்திரா வாங்கணும் ஆடிக்கார் வாங்கணும் ஆவணிக்கார் வாங்கறதுல நோக்கம் நல்லது ஆரம்பத்தில் கதையை கேட்பேன் பிடிக்கணும் எனக்கு நடிக்கணும் என்னுடைய பேசினா தொடர்ந்து வந்த படங்கள் எல்லாமே எனக்கு வந்து நான் போய் அவங்களை வந்து ப்ரோக்ராம் கூப்பில் எப்படி வாங்க கதைப்படுவாங்க அதுவாகவே வந்த படங்கள் எல்லாமே அது நம்ம ஒரு நல்ல ஒரு உண்மையிலே முதல் படம் என்னுடைய குருநாதர் இயக்குனர் அழுகப்படும் சார் ஹீரோவாக இல்லைன்னாலும் என் அந்த படம் தயாரிப்பாளர் சிவராமர் சாங் திருச்சங்கள் இருக்கிறாரு இன்னொரு தயாரிப்பாளர் ராவல் நிர்சாவை வளைஞ்சிட்டார் இன்னொரு தயாரிப்பாளர் நாகராஜன் அவர் டைமிங் நான் மறக்க மாட்டேன் திருப்பி படிப்படியா வளர்ந்து எவ்வளவோ படங்கள் நடிச்சு எண்பத்தி ஆறு நவம்பர் இருபத்தி எட்டு படம் நம்ம ரிலீஸ் எண்பத்தி ஏழு எண்பத்தி எட்டு எண்பத்தி ஐம்பத்தி தொண்ணூறு ஒன்லி நாலு வருஷமே இப்படி இருந்த ராமராஜன் இன்னைக்கு வரைக்கும் மக்கள் மனசுல நினைச்சிருக்காங்கன்னா அதுக்கு அருமைக்குரிய அண்ணன் இசைஞானியா அமைத்த பாட்டு வந்து தான் இன்று மக்கள் ஓடிக்கொண்டிருக்கார் ஓடிக்கொண்டிருக்கிறார் என்னை ஞாபகப்படுத்திக்கிட்டு இருக்கு கிராமத்து மக்களையும் சாதாரண ஏழை எளிய மக்களையும் சராசரி மக்களையும் அன்புக்குரிய வியாபார மக்களையும் உழைக்கும் வர்க்கத்தையும் போய் அந்த வரிகள் போய் டச் பண்ணி டச் பண்ணி இன்னைக்கு பேசுகிறாங்க எத்தனையோ கதைகள் கேட்டாலும் இந்த படம் வந்து கதை வந்து சொல்ல வந்தாங்க பாலா சதீஷ் காத்து வந்தாங்க

அதனால் முதல்ல அந்த கதையுடைய அமைப்பை பார்ப்பேன் என்னடாது இதெல்லாம் நடித்தோன்னு வச்சுக்கோங்க நிற்கலாம் காசு வாங்கி போட்டு ஏதாவது ஒரு தாய் வந்து ஐயோ என் பிள்ளை எப்படி போய் எடுத்துருச்சு எதுக்கும் வீட்லேயே வந்து பையன் அப்படின்னு கூட அதனால பையப்ப நடிச்சோம் நல்லா நடிச்சிருக்கான் பையன் என்னுடைய படங்கள் இருந்தால் இதெல்லாம் இருக்காது இதை எதிர்பார்த்து வர்றோன்னு ஏமாற்றக்கூடாது ஏன் எத்தனையோ கதையை பண்ணாலும் அவங்க கதை சொல்லும் போது நான் ஒளிப்பை கவனிச்சேன் இதை நான் பண்ணலாம் போது முதல்ல ஒரு நிமிஷம் கேட்ட முடிவு பண்ணிட்டேன் ஓகே ஒரு மாதிரி போகுது அப்படிங்கிறாலும் நம்மளுடைய கேரக்டர் தன்மையும் கட்டக்கூடாது அதே மாதிரி நம்ம படைச்சு டைப்பாக போயிடக்கூடாது இந்த ஜென்ரேஷன் மட்டும் இல்லை போன ஜென்ரேஷன் இல்லை நாளைக்கு ஜென்ரேஷன் ஜென்ரேஷன் மாறிஞ்சு ஜென்ரேஷன் மாறிச்சுன்னு சொல்லிட்டு வந்தவரை ரேஷன் கூப்பிட்டா அப்படித்தான் இருக்குது எந்த ஜென்ரேஷன் போது மாதிரி டைரக்ட் பண்ணியிருக்காரு தயார்படுத்துக்காரு அது எப்படி கதை சொல்லி முடிஞ்ச சொன்னால் நான் இன்ட்ரோல் வந்து சொன்னாங்க நான் கதை முடிஞ்சு சார்ன்னு கேட்டேன் இல்லை சார் இதுதான் நாங்க நீங்கள் படம் பாருங்கள் சார் பத்திரிக்கையாளர்கள் உங்களை மீறி ஒரு விஷயம் நாட்டுக்குள்ளே போகாது வடபொரியா சார் கிளிப்பட்டுருவீங்க நான் கேள்விப்பட்டேன் அங்கே இருந்து ஒரு நிஷ் வெளியே போகாது வெளியே ஒரு நியூஸ் சொல்ல வராது இந்த வடகொரியா நான் கேள்விப்பட்டேன் மாதிரி உங்கள் பத்திரிகையாளர்கள் ஊடகங்கள் இல்லாமல் இன்னைக்கு யாருக்கும் எந்த நீஸ் சேரில்லை ஏன்னா எங்களுக்கு நீ முதல்ல தெரிவிக்கிறத நீங்கள் தான் போகிறீங்க டிவியில் நீங்கள் சொல்லி தான் நான் பார்க்குறேன் வீட்டில் இதுதான் உண்மை அது மாதிரி என்ன பார்த்த வரைக்கும் அவங்க சொல்லும்போது இந்த இன்ட்ரோல் பிளாக் பாருங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் சினிமாவில் நான் வந்து பெருமைக்காக சொல்லல உரிமையாக சொல்கிறேன் உண்மையை சொல்கிறேன் நீங்கள் வேணும் விசாரிச்சு எழுதுங்க ராமராஜ் சொல்கிறது உண்மையாக பொய்யா ஒரு திரையரங்கில் வந்து டூரிங் டாக்டிஸ் ஒரு சினிமாவுடைய அடித்தளம் ஆரம்பத்தில் வந்து புடி புடிச்ச பிள்ளையா சொல்லி போடுறா படம் இருக்கிறான்னு அதுக்கப்புறம் டைரக்டர் அப்புறம் ஆர்டிஸ்ட் கதை ஓகே பண்ணி எல்லாம் பண்ணி ஷூட்டிங் பண்ணி டப்பிங் பண்ணி எல்லாம் பண்ணி ரீல் கை பண்ணி பாட்டு போட்டு எல்லாம் எடுத்து தேர்ட் ரிலீஸ் பண்ணி டிஸ்பிட் வாங்கி அப்புறம் பீசர் சீசர் கடைசியில் போய் கீசுறது அங்கே காவல் நிலைய தண்ணீர் கலவடி போகிற மாதிரி இந்த திரையரங்கத்தில் பஸ் ஸ்டாப் இருக்கப்பட இங்கே லாஸ்ட் தான் டூரிங் டாக்ஸில் போய் கீழே லாஸ்ட் சினிமா அந்த டூரிங் டாக்ஸில் ஆரம்பித்த வாழ்க்கை தான் அந்த ராமராஜன் வாழ்க்கை இது கடவுளுக்கு வரப்பிரசாதம் அங்கிருந்து வந்து உதவி டைரக்டர் அசிஸ்டன்ட் டைரக்டர் ஆகி டேரக்டர் ஆகி நடிகனாகி ப்ரொடியூசர் ஆகி டிஸ்ட்ரிபியூட்டர் ஆகி ஏன் தேட்டர் கூட வாங்கின கதை சொல்லும் சொன்னார் யாரோ கதவி இன்றும் பாருங்க நீ எல்லாம் கண்டிப்பாக இது மாதிரி ஒரு இட வேலை இந்த படத்தில் வந்தது நானும் படம் அஞ்சு வருஷம் தேட்டர் செஞ்சேன் சின்ன வயசுலேருந்து படம் பார்க்கவே படம் பார்த்ததே இந்த இடம் கிடையாது அதனால சப்ஜெக்ட் மக்களுக்கு அன்றாடம் இது நடக்கக்கூடிய விஷயம் எல்லோரும் மனதையும் பாதிக்கிற விஷயம் நீ எல்லாம் பார்க்குறேன் என்ன ராமராஜன் ஏ சொல்கிறாரு எவ்வளோதான் இன்ட்ரோன்னுங்கிறாதுங்கிற நம்ம நடக்கிற விஷயம் நான் எல்லாம் பார்த்துருக்கேன் ஒரு படம் வேலை செஞ்சேன் இல்லை அவன் களை சொல்லி முடிச்சுட்டு டைரக்டர் போது சப்ஜெக்ட் சூப்பர்ஸாக நல்லா இருக்கும் என்ன டைட்டில் கேட்டேன் ஏன்னா எப்போவும் இந்த டைட்டில்ங்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயம் ஏன்னா டைட்டில் வந்து நம்ம முடிஞ்ச ஒருத்தும் இந்த அண்ணன் நிலேஷ் நரே உட்கார சுந்தரராஜன் யார் பார்த்தேன் பார்த்தா நிலேஷ் நலஞ்சி அவர் அந்த பேர் தான் முக்கியம் அதனால் டைட்டில் தான் ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்ப்பேன் அப்பா வந்து வேறு ஒரு டைல் சொன்னாங்க இல்லை சார் சரியாக வராது அது நான் வந்து அப்புறம் சாமானியன்னு சொன்னாங்க சாமானியன்னு சொன்னோன்னே எனக்கு டக்குன்னு முயற்சி ஆகிடுச்சு எனக்கு ஒரு ஒருத்தர் சப்ஜெக்ட் சொல்லும் போதும் அந்த மாதிரி ஒரு டைட்டில் சொன்னார் சார் அதை சொன்னாலும் என்ன அதை எப்படி உங்களுக்கு தெரியும் இல்லை சார் இது நான் நாலு வருஷம் எனக்கு நம்மளும் மெயின்டைன் பண்ணுறேன் அப்படின்னா நல்லா டைட்டில் ஓகே சூப்பர் எழுதுட்டேன் எடுத்து வந்து போய் போய் சொன்னது மாதிரி இல்லாமல் அப்படியே இல்லை அழகாக டைரக்டர் எடுத்தார் இந்த படத்தினுடைய கதையை வந்து ரயில் இன்ஜின் டைரக்டர் அந்த அந்த ரயிலில் ஃபஸ்ட்டு ஏசி செகண்ட் ஏசி தேர்ட் ஏசி செகண்ட் கிளாஸ் ஹேண்டிகிராஃப்ட்னு ஒரு ஒரு லேடிஸுக்கு போட்டி அன்பு இருப்பா எல்லா போட்டியும் இணைச்சு அழகாக எடுத்துக்கொண்டு ஒரு படம் அவனை கொடுத்தா சார் அவன் பாராட்ட ஒவ்வொரு கேரக்டர் சின்ன சின்ன கேரக்டர் சூடாக வந்து நல்லா ரொம்ப ஒரு ஒரு இடையாமல் வந்தது கதை சொல்லி முடிச்சோன்னு அவங்களுக்கு கை கொடுத்த டேரக்டருக்கு அவங்க கதாசரியாக இருக்கும் ஏன் கை கொடுத்தேன்னா அந்த நான் சொன்ன உடனே நான் கை கொடுத்தது சூப்பர் கதை இன்ட்ரோல் வரைக்கும் நான் சந்தோஷமாக கை கொடுத்த கேளுங்க ரொம்ப தேங்க்ஸ் சார் இந்த படத்தில் எனக்கு ஜோடி இல்லை ஏன் தெரியுமா இது காலகட்டம் இப்போ வேண்டாம் அதல்ல ஜோடியில் ஆடி போடுறது மாதிரி நான் கேட்கவும் இல்லை நமக்கு போகிற அருமையான மேட்டர் ரொம்ப தேங்க்ஸ் ஜோடி இல்லை ஆனால் எனக்கு ஜோடி இருந்தது கொடுத்துருக்கீங்க வீட்டுல ராதாரை வேண்டும் வீட்டுல பாஸ்கர் போதும் நம்மளுக்கு தாங்கிட்டு போகிற தூணை இருப்பாங்க கரெக்டா கரெக்டாக அதை டைம் ஹேண்டில் பண்ணி ஓடி விட்டேன் ஆனால் எனக்கு ஏதோ ஒரு சின்ன ஒரு குறைபாடு மனசுல இருந்து போகுது ஓகே அப்படின்னு என்ன மனசுல ஓடிக்கிட்டு இருக்கன்னா அது அண்ணன் ராஜான்னு இருந்தாலும் நடக்கும் ரொம்ப நாளும் எனக்கு போக முடியலன்னா பறிச்சுட்டு படிச்சுட்டு படிச்சிட்டு படிச்சிட்டு அப்படி போக போகல ஆனால் ஒரு சொல்லி டயரக்டர் போட சொல்லுங்க ஐயோ சார் இப்படா கேட்பீங்க ரெண்டாயிரத்துல சார் இருபத்தி வருஷம் போட்டோன்னே புள்ளி ஓனி ராஜாட்ட ஆனால் அந்த படத்தில் வந்து பாட்டு இல்லை அவங்களால ஒரு ஒரு சீக்கிரம்ஸ் இருக்கும் பட் அதை கேட்டேன் அழகா சொன்னார் ராஜானே நீயும் நானும் சேர்ந்தா பாட்டு இல்லாமல் படம் இல்லை யாருமே வரலாம் வந்தாங்க பண்ணி கொடுத்துருவேன் பண்ணி கொடுத்துருவேன் அழகா ஒரு பாட்டு போட்டார் சார் நம்ப மாட்டீங்க இன்னைக்கு உலக ஒரு இசை விஞ்ஞானி ஆயிரத்தி ஏழு படங்கள் நினைக்கிறேன் இன்னைக்கு இல்லை எந்த ஜென்ரேஷன் பொருள் பாட்டு போட்டவர் அவர் வந்து சார் பேசி முடிச்சுட்டு டைரக்ட் சொல்றாரு டென் பர்சன்ட் முடிச்சு வந்தா முடிச்சு வந்தாச்சு திடீர் எந்த விதமான கம்பெனி பண்ணலாம் எதுவும் பண்ணல சார் ராஜன் சொல்ல வார்த்தை மேனேஜர் சிவராம் சார் பேசுறாரு அண்ணே உங்க ரீல் எடுத்துட்டு உடனே அனுப்புங்க வீர்கழி அன்னி ஷார்ட் பண்ணாங்களோ நல்ல கழுவி பிடிச்சிருக்காரு என்ன சார் ராஜன் பார்த்தா இங்க வந்து எங்கேயும் பார்க்க முடியாது நான் பார்த்திருக்கேன் பிசியான கரோட்டக்காரன் பாடுக்கார பார்த்துருக்கேன் அவர் பாருங்க என்ன ஒரு உணர்வு அன்பு இருந்தால் அந்த மண் வாசியோடது ராமராஜன் மேனேஜர் பேசுறாரு மேனேஜர் சொல்றாரு நீங்க உடனே ரீல் அனுப்புங்க சாப்பிட்டுறாங்க சார் எந்த கம்மி பண்ண முடியல ஆரம்பிச்சாச்சு அட்வான்ஸ் வாங்க சொல்றேன் அட்வான்ஸ் வாங்க அட்வான்ஸ் வாங்க ஒண்ணுமே பேசுறது சார் வேறு கழி அனுப்பிட்டாரு சார் போட்டுட்டு நம்ம தூங்கும் போது போகிறேன் போகும் போக ஒரு நாள் என் உன்னை வான் கூப்பிட்டு போரு அப்படின்னு அந்த இடத்துக்கு போகும்போது ஒரு சப்யூசி போட்டிருப்பாரு ஏன்னா கரகாட்டக்காரத்துக்கு போடுறப்பியூசிக்காது இங்கிலீஷ் போடுற மாதிரி இருக்குன்னு சொன்னேன் இங்கே வான் பாட்டுக்கணும் சார் ஸோ எதுக்கு நான் சொல்லணும் சார் உணவுபூர்வமாக படங்கள் வசனங்கள் ஃபைட்டுகள் இதெல்லாம் பேச கிடையாது ஆனால் திரைப்படத்தில் வந்து ஒன் சுமோர் கேட்குறதும் டிபுடேஷன் ஆடியன்ஸும் வருவது சாங்குக்கு மட்டும்தான் வரும் அந்த அருமையான பாடலை கொடுத்தாஜர்கள் அழகாக படிக்கிறார் அவரே ஒரு சுச்சுவேஷனை உருவாக்கி அந்த இடத்துல ஒரு பாட்டை வைக்க சொல்லி கிரே மாசம் அருமையான சிவகாவரே அருமையான பாடக அவர் மலையாள மியூசிக்கிறாரு சூப்பராக படிக்கிறார் அந்த டிஎம்எஸ் அவர் மாதிரி சேஜிதாஸ் மாதிரி அழகாக படிக்கும் ஒரு நல்ல படம் உண்மையிலே எனக்கு என்ன ஒரு நல்ல படத்தை நடித்த பரவாயில்லை எனக்கு வந்து ஒரு உணர்வு வந்து தனி கலைஞர் எழுதினா ரொம்ப நடிக்கிற மாட்டிருக்கேன்

என்னடத்துக்கு என்னடாது இப்படி இப்படி போனா மூணு வருஷம் வெளியே வர முடியல ஸோ இப்படி இருக்க முடியும் நான் சாதாரண மனுஷன் நம்ம நடந்து போகலாம் போனா வாக்கிங் போனா கூட பாரு எப்படி அப்படி நாற்பத்தஞ்சு ஐம்பது நினைச்சேன் ஐம்பது ஓகே ஒரு சோழ ஒரு மனுஷனுக்கு ஆசை வரக்கூடாதா வரக்கூடாது ஆசைப்பட்டேன் ஆயிடுச்சு ஆயிடுச்சு ஆடித்தறி மாதிரி அஞ்சு குறைச்சேன் ஐம்பது காண்டா நாற்பது கரெக்டாக ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் அது ராக கூட்டாங்க மதிரா சார் வரும் பாலா சதீஷம் நேர்ஞ்சு முப்பது அது அடுத்த என்ன சார் தம்பி தம்பி சிவா அவர்கள் ரொம்ப அந்த அந்த கேரக்டர் தன்மையாக பண்ணியிருக்காரு கூட அடுத்த அவர்கள் சுமதி வந்துட்டு தீபாக்கா எல்லாம் இதெல்லாம் அனுப்பிச்சிருக்காங்க நக்ஷா சவரெல்லாம் அருமையாக பண்ணியிருக்காங்க அதுமாதிரி இன்னொரு வருவீங்க எனக்கு இந்த படத்தில் ரொம்ப ஒரு முக்கியமான கிடக்கு வந்து ராதாரி எம்எஸ் பர்சர் கூட நினைச்சது மிகப்பெரிய ஒரு ஒரு பூமாரி ஏன்னா ரவீரன் நான் வந்து ஆய் பண்ணும்போது அசண்ட் வந்து பழக்கம் இல்லைன்னு எம்எஸ் பர்சர் வந்து நான் அசண்டாக இருக்கும் போது அவரோட குரூப் வாய்ஸ் தரும்போது பழக்கம் ரெண்டு பேருக்கும் அறிஞர் முகங்கள் ஆனால் வரும்போது பயனுள்ள ஈஸியாக இருந்தது ஆனால் இந்த படத்தில் என்ன ஒரு ஒரு இது நான் கரெக்டாக கே எஸ் ரவிக்குமார் டேரக்டர் ஒரு மட்டை சொல்லும்போது போது போட்டுக்க முடியும் ஆனால் இந்த கேரக்டர் வேண்டாம் அது கொஞ்சம் கம்மியாக இருக்கும் பெரிய அந்த போட சொல்லி கே எஸ் ரவிக்குவார் உள்ளவங்க அது ஒரு அன்புக்கு என்னுடைய அழைப்பு கட்டுப்பட்டு இந்த படத்தை நடிக்க ஒத்துக்கிட்ட டேரக்டர் கே எஸ் ரவிக்குமார் நான் ரொம்ப நடிச்சிருக்கேன் ஏன்னா கே எஸ் ரவிக்குமார் கடைசி அவர் ஏகத்தான் ஒரு ஃபோர்டின் டேஸ் அசோசியத்தை மட்டும் ஒர்க் பண்ணாது பிரச்சனை நினைச்சு அதை இல்லை அவன் நின்று வச்சு ஆனால் அதுக்கப்புறம் அவங்க போய் படம் பண்ணி மிகப்பெரிய ஒரு டைரக்டர் ஆகிட்டேன் எனக்கு சந்தோஷம் பரவாயில்ல அந்த அப்புறம் நின்று விசுவாசம் எல்லாமே அந்த ரவி மறக்க முடியாது அதே மாதிரி டெக்னிசியர் கேமரா இருக்காங்க நைட்டு ஃபைட் மாசம் டாக்டர் இல்லாமல் ரொம்ப அருமையாக பண்ண ஒன்றும் இல்லை இதெல்லாம் பத்திரிக்கை காலையில்லாம் உண்மையிலேயே ஓப்பனாக சொல்கிறேன் அது சில எதுலேயுமே நிறைய முறைகள் இருக்கும் இல்லாமல் இருக்குது அதுவும் பண்ண முடியாது மேலும் இருக்கும் மேலும் இருக்கும் பண்டருக்கும் துன்பருக்கும் இன்ப இருக்கும் கஷ்டம் இருக்கும் நஷ்டம் இருக்கும் அதான் இருக்கும் குற்ற குறை குறைகளை இன்னைக்கு நிறைகளை எழுதி தயவு செய்து ஒரு உயிர் பிழைத்து வந்த ஒரு மனிதனை மீண்டும் மக்களிடம் நல்லபடியாக கொண்டு போய் சேர்க்கும் என்று இங்கே இருக்கக்கூடிய பத்திரிகாத மத்தியிலும் ஊடக மத்தியிலும் உங்கள் கால்களை ஒவ்வொரு காலத்தில் கேட்கிறேன் படத்தை நல்லபடியாக மக்களை சேர்ந்தான் உள்ளவர்கள் சொல்லுவீங்க எனக்கு பத்திரிகை போய் சொன்னாங்க எழுதும் ஆனால் மக்கள்கிட்ட போய் சேர்க்கிறது எந்த விஷயமாக அரசியலாகி சினிமா மாவட்டம் உருவா மாவட்டம் ஆபீஸ் எதுவாக இருந்தாலும் மக்களை சேர்க்கிறது ஊடகங்களும் தான் அதனால தான் மேலே படத்தை பார்த்து நல்லபடியாக விமர்சனம் எழுதி எனக்கு ஒரு அவர் ராணி சாளுக்கும் மிகுமே ஒரு மறுபாடு கொடுக்க வேண்டும் என்று உங்கள் பணியும் கூட கேட்டுக்கொண்டு